இன்று தமிழரசு கட்சியில் இருக்கக்கூடியவர்கள் யார் என்று பார்த்தால் பல குற்றச்சாட்டுகளோடு தொடர்புபட்ட பலர் தான் இன்று தமிழரசு கட்சியின் ஒவ்வொரு மாவட்டங்களிலும் கோலோச்சுகின்றவர்களாக இருக்கின்றார்கள். அது அம்பாறை தொடங்கி யாழ்ப்பாணம் வரையும் பார்த்தால் அதில் இருக்கக்கூடிய பலர் இன்று tamil தேசியம், தாயகம் அல்லது அர்ப்பணிப்போடு செயற்பட்டவர்கள் எல்லாம் அவர்கள் இருந்தாலும் கூட அவர்களுடைய முகங்கள் பெரிய அளவிலே வெளியிலே தெரியாது. ஏனென்று சொன்னால் அந்த கட்சியில் இருக்கக்கூடிய பதில்கள் அனைத்துக்குமே இப்போது குற்றவாளிகள் தான் அந்த கட்சியினுடைய பிரதான முகவர்களாக தெரிவு செய்கிறார்கள் என்கின்ற குற்றச்சாட்டை நாம் கூறவில்லை, மக்கள் கூறிக்கொள்கிறார்கள். அதனுடைய ஒரு செயற்பாடு தான் அந்த டிலு என்கின்ற நபருக்கான சட்ட உதவியினை கல்முனை பகுதியிலே ஒரு சட்டத்தரணி வழங்கியதாகவும், அந்த குறித்த சட்டத்தரணியானவர் இலங்கை தமிழரசு கட்சியின் மிக முக்கியமான இளைஞர் அணியின் செயற்பாட்டாளராகவும், அந்த கட்சியில் இருக்கக்கூடிய பதில் ஒருவருடைய முகவராகவும் அல்லது அவருடைய எடுபடியாகவும் அந்த கட்சியிலே செயற்படுவதாக கூறப்படுகிறது. இது அந்த பிரதேச மக்கள் கூறிய தகவல். இந்த தகவலை உறுதிப்படுத்துவதற்காக ஒரு சில பொதுமக்களோடு கதைத்த போது அவர்கள் இந்த தகவலை கூறினார்கள். இப்போது 2008ஆம் ஆண்டு காலப்பகுதியிலே திருமால் திருச்செல்வம் என்பவர், அவர் விநாயகபுரம் திருக்கோயில் பகுதியைச் சேர்ந்தவர், இனிய பாரதியின் சகாவால் கொலை செய்யப்படுகிறார். கொலை செய்யப்பட்டவர்கள் எவ்வளவு அயோக்கியர்களாக இருக்கிறார்கள் என்று பார்த்தால், அந்த கொலை செய்த பின்னர் அவருடைய கையிலே அணிந்திருந்த திருமண மோதிரத்தை எடுத்து வந்து அவருடைய மனைவிக்கு கொடுத்து, அந்த இனிய பாரதியின் சகா ஒருவர் அவருடைய மனைவிக்கு கொடுத்திருந்தார். அந்த குறித்த மனைவி மட்டக்களப்பு பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு நகைக்கடை ஒன்றிலே அந்த மோதிரத்தை ஈடு வைத்ததாகவும், அந்த மோதிரம் அந்த நகைக்கடையில் வழங்கப்பட்டதுக்கான அந்த குறித்த பற்றுச்சீட்டு இருப்பதனால் அந்த பற்றுச்சீட்டு தொடர்பான விசாரணைகள் இப்போது மேலதிகமாக முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. அது மட்டுமல்லாது களுவாஞ்சிக்குடி பகுதியைச் சேர்ந்த சிந்துஜன் என்பவரும் இனிய பாரதியின் சகாக்கள், அதாவது அன்று பிரித்தெடுத்தார்கள். மட்டக்களப்பையும் திருகோணமலையையும் நான் பார்க்கிறேன் என்று பிள்ளையானும் எடுத்தார், அம்பாறையை நான் பார்க்கிறேன் என்று இனிய பாரதி எடுத்தார். ஆங்காங்கே இனிய பாரதியினுடைய செயற்பாடுகள் மட்டக்களப்புக்குள்ளும் வந்திருந்தது. அந்த வகையில் பார்க்கின்ற போது மட்டக்களப்பு சிந்துஜன் என்பவர் அவரும் படுகொலை செய்யப்படுகிறார். சித்திரவதை செய்யப்பட்டு படுகொலை செய்யப்பட்டு அவர் எங்கென்று இல்லை. ஆனால் அவர் புதைக்கப்பட்ட இடம் தொடர்பில் இப்போது குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினருக்கு மிக நெருக்கமான ஒரு தகவல் கிடைத்திருக்கின்றது. அந்த தகவலின் அடிப்படையில் அந்த அவர் புதைக்கப்பட்ட இடத்தை தோண்டி எடுப்பதற்கான நீதிமன்றத்தின் உதவியை நாடுவதற்கும் குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினர் நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள்.